அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi palangalai நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான், ராசிநாதன் செவ்வாய் பகவான் தங்களுடைய விருச்சிக ராசியை விட்டு தனுசு ராசி, அதாவது இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செல்கிறார். டிசம்பர் ஏழு முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை அவர் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாய் செல்வதால் பேச்சில் சூடு பறக்கும், அனல் பறக்கும், உஷ்ணம் அதிகரிக்கும். குடும்பத்தில், தொழிலில், உத்தியோகத்தில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அடிக்கடி தாங்கள் வாக்குவாதம் செய்வீர். பண பற்றாக்குறை உண்டாகும். சுபகாரிய தடங்கல்கள் உண்டாகும். ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆக கவனம் தேவை. தொழிலில் வியாபாரத்தில் கவனம் தேவை. புகையிலை வியாபாரம் செய்பவர்கள், புளி, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, கடுகு, துவரை போன்ற வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். தொழில் துறையில் நஷ்டம் உண்டாவதற்கு ஆன வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம். இடமாற்றம் தடங்கலாகும். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உயர் அதிகாரிகளின் கண்டிப்புக்கு ஆளாவீர். பேச்சில் சூடு உஷ்ணம் அதிகரிக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. உஷ்ண நோய்கள் அதிகரிக்கும். பிபி உள்ளவர்கள் உடல் நலனில் கவனமாக இருங்கள். மருத்துவரை சென்று சந்தித்து தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்கள். போன் பேசிக்கொண்டே வாகனத்தில் செல்லக்கூடாது. ரியல் எஸ்டேட் துறை நண்பர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பத்திரப்பதிவின் போது கவனம் தேவை. பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறாது. சண்டை சச்சரவுகள் வரலாம். சகோதரர்களுக்குள் இணக்கம் இருக்காது. பிரச்சனைகள் வரலாம். கருத்து வேற்றுமை வரலாம். விவசாயத்தை பொறுத்தவரை பயிர்கள் செழிக்காது, மகசூல் அதிகரிக்காது, நஷ்டம் உண்டாகும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி கிடைக்காது. உர மருந்துகள் மருந்துகள் போன்றவை கிடைப்பதில் தட்டுப்பாடு உண்டாகலாம். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரும், கவனமாக இருத்தல் வேண்டும். பில்டிங் கான்ட்ராக்ட் லைனில் உள்ளவர்கள் கவனமாக இருங்கள். நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. அதிக கடன் வாங்கி தொழில் செய்தல் வேண்டாம். வீடு கட்டுவதில் தடங்கல்கள் உண்டாகலாம். கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.